இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. போர் தொடங்கி இருநூத்தி பதினாலு நாளையும் கடந்து போய் கொண்டிருக்கு. நம்ம நேற்றைய காணொலியிலே இரவுல சொல்லியிருந்தோம், ரஃபா மீது இஸ்ரேல் வந்து தாக்குதலை தொடங்கி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் வந்து ஹமாஸ் வந்து போர் நிறுத்தத்துக்கு சம்மதம் தெரிவித்து கூட வந்து இஸ்ரேல் வந்து பதில் சொல்லாம அதை என்ன பண்ணிட்டாங்க, நாங்க இன்னும் பரிசீலனை பண்ணிட்டு இருக்கோம், நாங்க அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கோம்னே சொல்லிட்டு தாக்குதலுக்கு தொடங்கிட்டாங்க இப்ப ரஃபாவின் பக்கம். இப்ப அங்க என்னெல்லாம் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போது வந்து போராட்டமும் ஆர்ப்பாட்டம்லாம் இப்ப என்ன இருக்குன்னா உச்சத்தை தொட்டிருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் இஸ்ரேல் தரப்புல இஸ்ரேல்ல வந்து இப்ப வந்து ரொம்பவே வந்து மக்கள் எல்லாம் என்ன ஆயிட்டாங்கன்னா, ஹமாஸ் வந்து போர் நிறுத்தத்துக்கு சம்மதம் தெரிவித்து கூட நீங்க போய் போற செய்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் மக்கள்லாம் ரொம்ப கொந்தளிச்சிருக்காங்க. அவங்க ஒரு கட்டத்துல பிணை கைதிகளே வந்துருவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்த நிலையில இப்படி மறுபடியும் வந்து இஸ்ரேல் தாக்குதல் செய்யறாங்க, அந்த போர் நிறுத்தத்துக்கு வந்து சம்மதம் தெரிவிக்கல அப்படிங்கிறது வந்து பார்த்தா அவர்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. இது வந்து அந்த பிணை கைதிகளுக்கே வந்து மரண தண்டனையை கொடுக்குற மாதிரி, அவர்களை நீங்க தூக்குல போறதுக்கு சமம், நீங்க ரஃபாவை போய் தாக்குறதுன்னு சொல்லிட்டு அவங்க ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து இப்ப அந்த மக்கள் எல்லாமே வந்து பார்க்கும்போது இஸ்ரேலுக்குள்ள கடுமையான போராட்டமும் ஆர்ப்பாட்டம் நடக்குது. நெத்தன்யாகு இருக்கிற வரையும் இதுதான் நமக்கு நிலைமைன்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக நம்மளுடைய ஆட்களை வந்து அங்க கொல்ல போறாங்க குடும்பத்தினர்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொந்தளிச்சிருக்காங்க. பத்தாவதுக்கு அந்த இராணுவத்தினர் உள்ள போறாங்கல்ல ரஃபாக்குள்ள, அவங்களுடைய பெற்றோர்களும் வந்து விருப்பம் தெரிவிக்காம அவங்களும் ஒரு பக்கம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா தங்களுடைய எதிர்ப்பை காட்டி கொண்டு இருக்கிறாங்க. இதெல்லாத்துக்கு மேல இன்னொரு பிரச்சனை என்னன்னு பார்க்கும்போது, இப்ப இவங்க ரஃபால மட்டும் தாக்குதல் ஆரம்பிச்சுட்டா ஏற்கனவே வந்து ஹவுதிக்கள் ஆகட்டும் ஹிஸ்புல்லாவாகட்டும் மத்த எல்லா குழுக்களுமே என்ன பண்ணிருப்பாங்க, எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க, நீங்க ரஃபாவை தாக்குனா நாங்க உங்களை வந்து தாக்குவோம்னு சொல்லிட்டு. இப்ப வந்து பார்க்கும்போது ஹிஸ்புல்லா கடுமையான தாக்குதல் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சொன்ன நேற்றைய தினமே வந்து கடந்த முப்பத்தி ஆறு மணி நேரத்துல மட்டும் இருநூறு ஃபலக் ஏவுகணையும் கவச எதிர்ப்பு ஏவுகணையும் பயன்படுத்தி இருந்தாங்கன்ட்டு. இருநூறுங்கிறது அது ஒரு பெரிய எண்ணிக்கை. அதிகமான கட்டிடங்கள் வந்து குறிவைக்கப்பட்டு தகர்க்கப்பட்டிருக்கு. எப்பயும் வழமையாக எங்கெல்லாம் வந்து தாக்குதல் செய்வாங்களோ அந்த பகுதிகள் இல்லாம இன்னும் மேலதிகமான பகுதிகள் எல்லாமே குறிவைத்து தகர்த்திருந்தாங்க. அதனால வடக்கு இஸ்ரேலே ஒட்டு மொத்தமா காலியாயிருச்சுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து அதிகமான பகுதியில இருந்து மக்கள்லாம் வெளியேறிட்டாங்க. அங்கெல்லாம் வீடுகளே இல்லை, சிலர்லாம் வெளிநாட்டுக்கே போயிட்டாங்கன்னு சொல்லணும். மீதம் இருக்கக்கூடியவர்கள் வந்து இந்த போர் நின்னாவாது நம்ம போயிடலாம்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இன்னும் இவங்க இப்படி பண்றது பார்த்தா அவங்களுக்கும் அங்க ரொம்பவே இடைஞ்சல் ஆயிருச்சு. அங்க இருந்த துறைமுகத்துல கூட வந்து பார்த்தா ஈலட் துறைமுகத்துல நேற்றைய தினம் கூட ஈராக்ல இருக்கக்கூடிய அந்த அமைப்பு வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இதனால ஏற்கனவே ஈலட் துறைமுகம் வந்து மோசமா போயிருக்கு. அங்கிருந்த ரெண்டாயிரம் பேர்த்துக்கு வேலை போயிருச்சுன்னு தெரியும். அங்க இருக்கக்கூடிய பகுதி எதுவுமே இப்ப சேஃப் இல்லாம அந்த மக்களும் என்ன பண்ணியிருக்காங்க, கொந்தளிச்சிருக்காங்க. இது வந்து பார்க்கும்போது காசால இருக்கவங்களுக்கு மட்டும் கிடையாது, எங்களுக்கும் தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு அந்த மக்கள், இஸ்ரேலிய மக்களும் வந்து கடுமையான ஆர்ப்பாட்டம் போராட்டம் ஈடுபட்டிருக்காங்க. இதே சமயத்துல இஸ்ரேல்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னு பார்க்கும்போது இஸ்ரேலுக்கு இது பெரும் ஷாக்கா இருக்கு. ஒவ்வொரு தடவையும் இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்கு, நம்ம நேற்றைய தினமே சொன்னோம், ஃபுல்லா வந்து ஹமாஸ் மேல பழிய போட்டுடணும் அப்படிங்கிறதுக்காகவே மக்கள்கிட்ட எல்லாம் காமிச்சுக்கணும், நாங்க போர் நிறுத்தறதுக்கு தயாரா இருக்கோம், ஹமாஸ் தான் தயாரா இல்லைன்னு சொல்லி காமிச்சுக்கிறதுக்காக தான் ஒவ்வொரு தடவையும் போர் நிறுத்தறதுக்காக வந்து என்ன பண்றது பேச்சுவார்த்தைக்கு போறாங்க. போகும்போது என்ன பண்றது இல்லைன்னா நிரந்தர நிறுத்தத்தை பத்தி சொல்லாம வேற மாதிரியே அந்த போர் இதை வந்து கிளியர் இல்லாம கொண்டு போய் அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ற மாதிரியே வச்சுக்கிறது. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணிடுறது, அவங்க மேல பழிய போட்டிருந்தாங்க. இப்ப வந்து அந்த எண்ணத்தோட கொண்டு போகும்போது ஹமாஸ் என்ன பண்ணிட்டாங்க, சரி நம்ம என்ன பண்ணலாம், இந்த தடவை வந்து நிரந்தர நிறுத்தம்னு சொல்லாம நீடித்த சமாதானம் அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அவங்களும் வந்து நிரந்தர நிறுத்தத்துக்கு உண்டான சுதந்திர பாலஸ்தீனத்துக்கு உண்டான அந்த போர் நிறுத்தத்துக்கான முன்மொழிவை வந்து எஜிப்டு கத்தார் வச்சாங்களே அதை சம்மதிக்கிறாங்க. சம்மதிக்கும் போது அங்க நேற்று இஸ்ரேலை சேர்ந்தவங்க இருந்திருக்காங்க, அதே மாதிரி அமெரிக்காவுடைய சிஐஏ இருந்திருக்காங்க, எஜிப்ட் இருந்திருக்காங்க, கத்தார் இருந்திருக்காங்க, அதுக்கப்புறம் ஹமாஸ் இருந்திருக்காங்க. அஞ்சு பேரும் சேர்ந்து அங்க இருக்கும் போதுதான் வந்து அவங்க அதுக்கு வந்து சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. சம்மதம் தெரிவிச்சுன்னு இஸ்ரேலும் சம்மதம் தெரிவிச்சிருக்கு, அதுக்கப்புறம் வந்து அமெரிக்காவும் சம்மதம் தெரிவிச்சிருக்கு. அது ஜோ பைடன் அந்த விஷயம் போது ஜோ பைடன் சம்மதம் தெரிவிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து என்ன பண்றாங்க, உடனே வந்து ஹமாஸ் வந்து இந்த விஷயத்தை வந்து நியூஸ்ல சொல்றாங்க. அது வந்து தலைப்பு செய்தியா போச்சு. ஆனா இதை வந்து இஸ்ரேல் எதிர்பார்க்கவில்லை. இஸ்ரேலை சேர்ந்த ஒரு அதிகாரி அவங்க வந்து பெயர் குறிப்பிடாம சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க எதிர்பார்த்தது என்னன்னா ஹமாஸ் நாங்க இப்படி பேச்சுவார்த்தையில போய் இப்படி சம்மதம் தெரிவித்ததை வெளியே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நாங்க நினைச்சோம் அப்படிங்கிறாங்க. அதாவது அந்த பேச்சுவார்த்தைக்கு அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்கன்னு முதல்ல நினைச்சாங்க. ஆனா வந்து என்ன பண்ணிட்டாங்க, நீங்க இப்படியே தானே பண்ணிட்டு இருக்கீங்க இருங்கன்னு சொல்லிட்டு நாங்க ஒத்துக்கிற மாதிரி ஒத்துக்கிறோம், நீங்களே இந்த தடவை ரிஜெக்ட் பண்ணி நீங்க தான் ஒவ்வொரு தடவை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த காரியத்தை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு உலகத்துக்கே தெரியட்டும்னு சொல்லிட்டு அவங்க சம்மதம் தெரிவிச்சாங்க. சம்மதம் தெரிவிச்சதே இவங்களுக்கு ஷாக் தான். சும்மா வந்து அந்த இடத்துல ஓகேன்னு சொல்லிட்டு வெளியே வந்தாலும் இவங்க வந்து தாக்குதலை நேத்தே வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த நிலையில இந்த விஷயத்தை அவங்க வெளியவும் விட போய் அதை நாங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயமா இருந்துச்சுன்னு சொல்லி இஸ்ரேல் சொல்றாங்க. அதுக்கப்புறம் இஸ்ரேல் வேற வழி இல்லாம இல்ல நாங்க புறக்கணிக்கிறோம், நாங்க ஒத்துக்க மாட்டோம்னு சொல்ல வேண்டிய நிலைமை வந்து பகிரங்கமா வந்துருச்சு. அதை நெத்தனியாகு சொன்னதுக்கு அப்புறம் தான் அங்க போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் இப்ப வெடிச்சிருக்கு. அப்ப வந்து என்ன பண்ணிட்டாங்க, இவங்களுடைய தந்திரத்தை அப்படியே இவங்க பக்கமே திருப்பி போட்டாங்க. இவங்க வந்து கண்டிப்பா போர் நிறுத்தறதுக்கு விருப்பமே இல்லை, ரஃபாவை தாக்குறதுக்கு தான் விருப்பம், அது தெரிஞ்சதுதான். ஆனா அதே நேரத்துல வந்து இந்த போர் நிறுத்தத்துல சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டே இருக்கிற வரையும் எல்லா பழியும் வந்து ஹமாஸ் மேலேயே இருந்துட்டு இருந்துச்சு. சர்வதேசமே வந்து என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்சம் ஹமாஸ் அதுக்கு கட்டுப்படுங்க, நீங்க ஏன் வந்து அதுக்கு வந்து ஒத்து வர மாட்டேங்கிறீங்க, நீங்க கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க. சவுதி அரேபியால ஆரம்பிச்சு எல்லா நாடுகளுமே என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அப்படி வந்து இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க பக்கம் திருப்பூர போய் அவங்கள இப்ப எல்லாருமே அட்வைஸ் பண்றாங்க இஸ்ரேலை. உலகமே வந்து அவங்க சம்மதிக்கும் போது கூட உங்களை யார் இப்படி போர் செய்ய சொல்றா, அதுவும் ரஃபாவை போய் தாக்குறீங்களேன்னு சொல்லிட்டு எல்லாரும் கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கெட்ட பேர் இப்ப அவங்களுக்கு தான் வந்திருக்குது. இப்ப வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ரஃபாக்குள்ள தாக்குதல் போயிருக்காங்க. அந்த தாக்குதல்ங்கிறது வரையறுக்கப்பட்ட தாக்குதல்னு தான் நம்ம சொல்லியிருந்தோம். அது ஒரு குறிப்பிட்ட பகுதி, கிழக்கு பகுதியில மட்டும்தான் அவங்க தாக்குதல் செய்யறாங்க. இப்ப ரஃபாக்குள்ள போறாங்கன்னா அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்கன்னா, எஜிப்டு காசாக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த பிலடெல்பியா பகுதி இருக்கு பாருங்க, அதை வந்து கைப்பற்றிட்டாங்க. இதை வந்து அவங்க இருநூறு நாளா சொல்றாங்க, நாங்க பிலடெல்பியா பகுதியை கைப்பற்றுவோன்ட்டு. அதை வந்து நேற்று கைப்பற்றிருக்காங்க. அதை வந்து ரொம்பவே விமர்சனமாக வந்து நிறைய ஊடகத்துல வந்து ஆஹா ஓஹோ பரவாயில்லையே புடிச்சிட்டாங்களே, தோத்துட்டாங்களே, ரஃபாவை முடிச்சிட்டாங்களே எல்லாம் பேசுனாங்க. அதுல அந்த மாதிரிலாம் ஒரு விஷயமும் இல்லை. அந்த பகுதியை கைப்பற்றுறதுங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம். அது ஒரு நேர் கோட்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். இந்த புகைப்படம் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இதுல வந்து பார்த்தா இருக்கக்கூடிய அந்த லைன் தான் வந்து அந்த பிலடெல்பியா பகுதி. அதுல மூணு பாயிண்ட் இருக்கும், பாத்தீங்கன்னா தெரியும், ஒன் டூ த்ரீன்ட்டு. அதுல அந்த ஒன்னு இருக்கு பாருங்க, அந்த முதல் பகுதி தான் வந்து அது இஸ்ரேலுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய நுழைவாயில் தான். அடுத்தது ரெண்டாவது ரஃபா. ரஃபாவை பார்க்கும்போது அது அது எஜிப்டுக்கும் காசாவுக்கும் சம்மந்தமாக இருந்தாலும் சரி, இரண்டாயிரத்தி ஏழுல ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க எஜிப்ட்ல. என்னன்னு போட்டிருக்காங்கன்னா, நாங்க வந்து அங்க காவலுக்கு தான் இருப்போம், நீங்க தான் வந்து அங்க எல்லாம் உள்ள போகணுமோ வரணுமோ அப்படிங்கறதெல்லாம் வந்து தீர்மானித்து கொள்ளணும், அந்த சட்டம் உங்களுக்கு தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த உரிமையை இஸ்ரேலுக்கு எஜிப்ட் விட்டு கொடுத்துருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. அது வந்து காசாவுக்கும் எஜிப்டுக்கும் உட்பட்ட பகுதி தான். ஆனா வந்து தீர்மானம் எல்லாமே வந்து இஸ்ரேல் எடுப்பாங்க. ஆனா அதுக்கு வந்து பாதுகாப்பு மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா, வாட்ச்மேன் வேலையை மட்டும் எஜிப்ட் செய்யற மாதிரி தான் அந்த ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதனாலதான் இந்த இருநூறு நாளுமே வந்து ரஃபாவுடைய கதவு திறந்து விடப்படுவதில்லை. அவங்க வெளியே பின்னாடி நின்றுட்டு இருந்தாலும் சரி, உள்ளக்குள்ள போகணும் வரணுங்கிறத இஸ்ரேல் சொன்னால் மட்டும்தான் எஜிப்ட் திறந்து விடுவாங்களோ தவிர, அப்படி இல்லாட்டினா கண்டிப்பா திறந்து விட மாட்டாங்க. இப்ப அந்த பகுதி என்ன பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேல் வந்து கைப்பற்றி இருக்கு. அதுக்கப்புறம் அதுல இருந்து தாண்டி போனோம்னா மேற்கு கடற்கரை, அந்த கடைசி வரையும் அந்த கடல் வரையும் இருக்கக்கூடிய அத்தனை பரப்புமே வந்து அது அது எல்லாமே பார்த்தா அங்க எங்கேயுமே குடியிருப்புகளே இல்லை. அது ஃபுல்லா காலி இடம், அங்க யாருமே வந்து இருக்க மாட்டாங்க. அதனால இவங்க வந்து அந்த பக்கம் பயணம் செய்திருக்காங்க. அது வந்து பார்த்தா எஜிப்டுக்கு உட்பட்ட பகுதி, அதுதான் ரொம்ப முக்கியம். நேத்து அந்த பக்கம் போய் ஆக்கிரமிக்கிறப்ப அவங்க போனப்ப கூட ஏன் வந்து ஹமாஸை சேர்ந்தவங்க தாக்குதல் செய்யலைன்னா, அது எஜிப்டோட சம்பந்தமான பகுதி, அது எஜிப்ட் தான் தாக்குதல் செய்யணும், இவங்க தாக்குதல் செய்ய முடியாது. அதனால வந்து என்ன பண்ணிருக்காங்க, இவங்க பொறுத்திருந்து தான் பார்த்திருக்காங்க. அந்த பகுதி ஒரு காலியான பகுதி, அதை போனாங்க, ஸ்ட்ரைட்டா போய் அந்த லைன் ஃபுல்லா புடிச்சிட்டாங்க. அவ்வளவுதான் விஷயமோ தவிர அதுக்கும் அது வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனா அது வந்து ஆபத்தான்னு கேட்டா முற்றிலுமாக ஆபத்துன்னு மட்டும் சொல்லலாம். இனி அந்த பகுதியிலிருந்து ரஃபா கிராசிங்ல இருந்து உள்ளக்குள்ள ஏதாவது ஒரு பொருள் வருமா அப்படிங்கிறது பெரும் கேள்விக்குறியானது. இத்தனை நாளா பட்டினி போட்டு கொண்ட மாதிரி இப்பவும் வந்து அதை அப்படியே ஆக்கிரமிச்சு ஒண்ணு தாக்குதல் பண்ணுவாங்க, இன்னொன்னு வந்து என்ன பண்ணுவாங்க, பட்டினி போட்டு கொல்லுவாங்க அப்படிங்கறது ஒரு கசப்பான உண்மையாக இருந்து கொண்டிருக்கு. அதை பற்றி வந்து முஸ்தபா மர்கூத்தி அவர்கள் சொல்றாங்க. இப்ப அவங்க ரஃபாவை சுற்றி வளைச்சிட்டாங்க அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய ரஃபா மக்களை கொல்ல போறாங்க, கொன்னுட்டாங்கன்னு அர்த்தம். அவங்களையெல்லாம் கொன்னு குவிக்கிறதுக்காகத்தான் அவங்க வந்திருக்காங்க, இனி வந்து அவங்க எல்லாரும் இறந்துட்டாங்கன்னு நீங்க நினைச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கடினமான வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அதுதான் உண்மையான நிலைமையும் கூட. இப்ப அவங்க சுற்றி வளைச்சதுங்கிறது அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு சாப்பாடு தண்ணி இல்லாம அவங்களை சித்திரவதைப்படுத்துறதுக்கான காரணமா போயிடும். அதுக்கப்புறம் அவங்களை வெளியேற்றணும்னா கூட அவங்களுக்கு ஈஸியா போயிடும். அதுக்கு வந்து காரணமாக அவங்க சுற்றி அமைத்தது அமையுமோ தவிர அந்த இடத்தை பிடித்ததே ஒரு பெரும் சாதனையாகலாம் சொல்ல முடியாது. இதுல ஒரு விஷயத்தை கவனிக்கணும். எஜிப்டுக்கும் இவங்களுக்கும் இன்னும் ஒரு ஒப்பந்தம் இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல. அந்த ஒப்பந்தம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தா, எஜிப்ட் வந்து சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து என்ன பண்ணக்கூடாது, அந்த பகுதியில இராணுவ முயற்சியோ இல்ல உங்களுடைய ஆட்களையோ உங்களுடைய வாகனத்தையோ எதையுமே கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் கூட வந்து ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அப்படி நீங்க அதை மீறினால் அது வந்து எங்களுடைய இறையாண்மையை நீங்க மீறதுக்கு சமம், நாங்க உங்க மேல போர் தொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க எகிப்து. இதை வந்து அஞ்சு மாசத்துக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா போர் ஆரம்பிச்சு ஒரு மாசத்துலயே இஸ்ரேல் வந்து சொன்னாங்க, நாங்க பிலடெல்பியா பகுதியை கைப்பற்றிக்கிறோம் அப்படின்னு கேட்டதுக்கு அப்ப சொன்னாங்க எகிப்து, நீங்க அப்படி பண்ணா எங்களுடைய இறையாண்மையை நீங்க மீறுறீங்க, நாங்க அவங்க மேல போர் தொடுப்போம்னு சொல்லி படைகளையெல்லாம் கொண்டு வந்து வச்சாங்க ஒரு ஓரமா. அதெல்லாம் வந்து கொஞ்ச நாள் நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா அதுக்கப்புறம் நாங்க கொடுக்கவே மாட்டோங்கிற மாதிரி சீன் போட்டுட்டு இருந்தாலும் இப்ப நேத்து ஃபுல்லா அவங்க போயிருக்காங்க. ஒரு தாக்குதல் கூட எகிப்து செய்யல. எகிப்து தான் வந்து எதிர்த்து செய்ய வேண்டும். இதை வந்து ஹமாஸும் சுட்டி காமிச்சிருக்காங்க. ஏன் எகிப்து செய்யல? எகிப்துடைய இறையாண்மை தானே மீறுது, அவங்களுடைய நிபந்தனைகள் எல்லாம் மீறுது, அவங்க ஏற்கனவே அவங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் இருக்குல்ல, அப்ப எகிப்து தான் இதை வந்து முறையிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்றாங்க. எகிப்து வந்து அமைதியா இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அதனால ஏதாவது ஒரு ஆதாயம் இருந்திருக்கும், இவங்க காசை கொடுத்து வாயை அடைச்சிருப்பாங்கன்னு தான் அர்த்தம். அந்த பகுதியை பிடிச்சு அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ரஃபாக்குள்ள தாக்குதலுக்கு நுழைஞ்சிருக்காங்க. இரண்டு பகுதிக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. முதல்ல அல் சூக்கா பகுதியில நுழைஞ்சிருக்காங்க, அதுக்கப்புறம் அல் ஜலாட்டா பகுதியில நுழைஞ்சிருக்காங்க. ரெண்டு பக்கமே நுழையும் போது உயரடுக்கு படைகள் வந்து சரியான தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து அல் ஜலாட்டா பகுதியில அவங்க நுழையும் போதே என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஹமாஸை சேர்ந்த பதினாலு குழுவுமே ஒன்னும் தனியா சொல்ல முடியாது, அல் அக்ஸாவாகட்டும், அல் குத்தூஸ், முஜாஹிதீன், உமர் அல் காசிம் படை, அபு அலி முஸ்தபா படைன்னு சொல்லிட்டு முக்கியமான எல்லா உயரடுக்கு படைகளும் வந்து இறங்கி அங்க கடுமையான தாக்குதல் பண்ணியிருக்காங்க. துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் மோட்டார் குண்டு தாக்குதல் பண்ணியிருக்காங்க. ஒருத்தவங்க மாத்தி ஒருத்தவங்க தாக்குதல் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஏரியால ஒருத்தவங்க இருந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அங்க ஏராளமான போர் வாகனங்கள் நேத்து வந்து அழிஞ்சிருக்குதுன்னு சொல்றாங்க. அது இல்லாம புல்டோசர் வாகனங்களே இரண்டு மேல வந்து அழிஞ்சிருக்குது. ஆட்களோடு சேர்ந்துதான் அதெல்லாம் வந்து அழிஞ்சு போயிருக்கு. அப்படி ஒரு தாக்குதல் பண்ணணும். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஜலாட்டா பகுதியிலிருந்து விட்டுட்டு அது சூக்கா பகுதி மட்டும்தான் அவங்க வந்து முன்னேற முடிச்சு. அப்படி முன்னேறினவங்களும் நூறு மீட்டருக்கு மேல முன்னேற முடியல. அப்படி ஏறும் போது என்ன ஆயிட்டாங்கன்னா, கடுமையான தாக்குதல் வந்ததுக்கு அப்புறம் அவங்க அந்த இடத்துலதான் நிலை கொண்டிருக்காங்க. அதுக்கு மேல அவங்களால முன்னேறி போக முடியாத அளவுக்கு அவங்களுக்கு தாக்குதலானது நடந்திருக்கு. இந்த சமயத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவங்களுடைய தாக்குதலை வந்து சமாளிக்க முடியாம வான் தாக்குதல் பண்ணிருக்காங்க. வான் தாக்குதல்ல மட்டுமே அறுபது பேர் வந்து ரஃபாவை சேர்ந்தவங்க இறந்திருக்காங்க. வான் தாக்குதல் பண்ணிட்டு நம்ம உள்ள நுழைஞ்சிடலாம்னு நினைச்சாங்க. ஒவ்வொரு தடவையும் இப்படிதான் வந்து ஆரம்பத்துல இருந்து இந்த போர்ல பார்த்தோம்னா பண்ணுவாங்க. வான் தாக்குதல் பண்ணும்போது என்ன ஆகும்னா, வானத்துல இருந்து தாக்குதல் விழுதுன்னா அந்த இடத்த விட்டு போயிருவாங்க. அது வந்து பார்த்து செய்யறது இல்ல. பொதுவா அந்த இடத்துல வந்து ஏவுகணைகள் வந்து விழுகும், அங்க பெரும் சேதம் ஏற்படுங்கிறதுனால அந்த இடத்தையே விட்டு போயிருவாங்க. இல்ல அந்த இடத்துல இருந்தவங்க இறந்துருவாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தாக்குதல் நின்னதுக்கு அப்புறம் இஸ்ரேல் ராணுவம் உள்ள நுழைஞ்சிரும். இதைதான் வந்து ஒரு டெக்னிக்கா பண்ணிட்டு இருந்தாங்க. நேத்து அப்படி பண்ணதுலதான் வந்து அறுபது பேர் இறந்திருந்தாலும், அப்பாவி மக்கள் அறுபது பேர் இறந்திருந்தாலும், அதை மீறியும் வந்து உள்ள நுழைய முடியாத நிலைமையை வந்து ஹமாஸ் தரப்பினர் வந்து அங்க இருக்கக்கூடிய போராளிகள் உருவாக்கியிருக்காங்க. இப்ப இதுதான் வந்து அங்கிருந்து வந்த செய்திகளாக இருக்கு. இனி அவங்க எந்தெந்த பகுதியில தாக்குதல் செய்ய போறாங்க அப்படிங்கிறதை வந்து நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஒரு குறிப்பிட்ட பகுதி தான் வந்து வரையறுக்கப்பட்ட தாக்குதலுக்காக இப்ப அவங்க வந்து ரஃபாக்குள்ள போயிருக்காங்க. எல்லா படைகளுமே வந்து ஃபுல் ஃபார்ம்ல இருந்துட்டு இருக்காங்க. இறைவனே போதுமானவன். நம்ம வந்து அவர்களுக்காக இந்த கடைசி கட்டத்தை போர் நெருங்கிருச்சுன்னு நம்ம சொல்லலாம். அந்த இதோடவாவது இந்த போரானது இதுலயாவது வந்து அவங்க தோத்து போயிட்டு இன்னையாவது வந்து சுதந்திரத்தை கொடுக்கணும், போர் நிக்கணும்னு சொல்லி நம்ம வேண்டிக் கொள்வோம். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.